கொழும்பில் இருக்கின்ற ஒரு பிரபலமான விகாரையில் ஒன்று கூடிய ஒரு சில பௌத்த பிக்குகள் புதிய மக்கள் இயக்கத்தை ஆரம்பிக்க தயாராகி வருவதாக தெரிய வருகிறது. குறிப்பாக இந்த நாட்டில் பரந்த பௌத்த சக்தி ஒன்றை உருவாக்குவதற்கும் இவர்கள் தயாராகி வருவதாக தெரிய வருகிறது. இதற்கு பல நாடுகளிலிருந்து இவர்களுக்கு ஆதரவு கிடைக்கப்பட்டிருப்பதாகவும் கேள்விப்படுகிறோம். முக்கியமாக இவர்கள் இந்த புதிய மக்கள் இயக்கத்தை உருவாக்குவதற்கு காரணமாக இருப்பது எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் ஒரு தேசபக்தி மிக்க ஒரு தலைவரை ஜனாதிபதி வேட்பாளராக கொண்டு வருவதுதான் இவர்களுடைய ஒரு திட்டமாக இருக்கிறது என்று நாங்கள் கேள்விப்படுகிறோம். இந்த பௌத்த பிக்குகளுக்கு பின்னணியில் இருப்பவர்கள் யார் என்று தெரியவில்லை. இதற்கு முன்னால் இருந்து ஒருவர் செயற்பட்டு கொண்டிருக்கிறார். அவர்தான் இந்த வேலைகளை திட்டமிடுகிறார் என்றும் சில செய்திகள் சொல்கின்றன. இவர்கள் இப்போதைய அரசாங்கத்துக்கு எதிராக செயற்பட்டு வருகிறார்கள் என்றும் அரசியல் களத்தில் பேசப்பட்ட பல சர்ச்சைக்குரிய நபர்களும் இந்த பௌத்த பிக்குகளுக்கு பின்னால் இருப்பதாகவும் தெரிய வருகிறது. இந்த கதைகள் பற்றி கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெளியான தேசிய என்கின்ற அந்த பத்திரிகையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கதையில் இருக்கின்ற உண்மைகள் பொய்கள் எதுவாக இருந்தாலும் மீண்டும் அத்துரலிய ரத்ன தேரர் களத்தில் தன்னுடைய ஆட்டத்தை ஆட ஆரம்பித்திருக்கிறார் என்று செய்திகள் பரவி வருகின்றன. ஒரு தேசபக்தி மிக்க ஒரு தலைவரை எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்குமாறு பல அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களிடத்தில் ரத்ன தேரர் சொல்லி இருப்பதாகவும் தெரிய வருகிறது. ரத்ன தேரர் சொல்கின்ற அந்த தேசபக்தி மிக்க அந்த தலைவர் திலித் ஜெயவீரவா அல்லது விஜயதாச ராஜபக்சவா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அல்லது இவர்கள் இருவரும் இல்லாமல் வேறு யாரை இவர் குறிப்பிடுகிறார் என்ற ஒரு கேள்வியும் இங்கு இருக்கிறது. ரத்ன தேரர் குறிப்பிடுகின்ற இந்த தேசபக்தி தலைவர் பிரச்சனை தான் இப்போது இந்த நாட்டுக்கு தேவையா என்கின்ற ஒரு கேள்வி இங்கு இருக்கிறது. அதே போன்று இப்போது இருக்கின்ற இந்த அரசியல் களத்தில் சில ஜனாதிபதி வேட்பாளர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த ஜனாதிபதி வேட்பாளர்கள் அனைவரும் மஞ்சள் ஆடையின் பின்னணியில் யாரும் இருக்கவில்லை. இப்போது ரத்ன தேரர் தேசப்பற்று எனும் ஒரு சீனியை போட்டுக்கொண்டு மக்களுக்கு சீனி வியாதியை ஏற்படுத்த போகிறாரா? அதே போன்று இதில் இருக்கின்ற இன்னும் ஒரு அழகான விடயம் என்னவென்றால், பொருளாதார நெருக்கடியில் இந்த நாடு விழுந்து மக்கள் சாகுகின்ற போது இந்த தேசபக்தி மிக்க இந்த தலைவர்கள் ஆவி போல் இருந்தார்கள். அதன் பிறகு மக்கள் இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு கொஞ்சம் தலையை உயர்த்தி கடவுளே என்று சொல்லுகின்ற போது இப்போது இந்த தேசபக்தி சுனாமி போல் வருகிறது. யார் யாரோடும் கவனமாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த சுனாமியோடு மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த கதை இப்படி இருக்க நேற்று மாலை ஐக்கிய தேசிய கட்சியினுடைய நிர்வாக குழு கூட்டம் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய தலைமையில் தான் இடம்பெற்றிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மெய்தின கூட்டத்தின் பின்னர் நடக்கின்ற முதலாவது நிர்வாக குழு கூட்டமாக இந்த கூட்டம் இருந்திருக்கிறது. இதன்போது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மெய்தின கூட்டத்திற்கு ஜனாதிபதி அவருடைய நன்றிகளை தெரிவித்தார். அதன் பிறகு சாகல ரத்நாயக்க மே தின கூட்டம் தொடர்பான ஒரு புலனாய்வு அறிக்கையை அந்த இடத்தில் வாசித்திருக்கிறார். சாகல ரத்நாயக்க அந்த புலனாய்வு அறிக்கையை அந்த இடத்தில் சொல்கின்ற போது அங்கிருந்த ஐக்கிய தேசிய கட்சியினர் கோபம் அடைந்திருப்பதாக தெரிய வருகிறது. இதற்கு காரணம் என்னவென்றால், ஐக்கிய தேசிய கட்சியில் இருக்கின்ற பெரிய தலைகள் மே தின கூட்டத்துக்கு கொழும்புக்கு நாங்கள் 1 லட்சம் பேரை கொண்டு வருவோம் என்று சொன்னாலும் சில மாவட்டங்களில் இருந்து 1000க்கும் குறைவானவர்களே மே தின கூட்டத்துக்கு கொழும்புக்கு வந்திருப்பதாக அந்த புலனாய்வு அறிக்கையில் சொல்லப்பட்டிருப்பதாக அந்த இடத்தில் சாகல ரத்நாயக்க சொல்லியிருக்கிறாராம். இதனை கேட்ட ரணில் அந்த இடத்திலே உடனே எல்லோரும் வெறும் வாய்ப்பேச்சாளர்களாகவே இருக்கிறார்கள் என்று சொன்னதாக கேள்விப்படுகிறோம். எவ்வாறாயினும் ரணில் மெய்தின கூட்டத்துக்கு ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து எத்தனை பேர் வந்தார்கள் என்கின்ற இந்த கலந்துரையாடலுக்கு ஒரு தனியான நாளை வைத்து இதில் கலந்துரையாடுவோம், நாளை அதாவது இன்று அந்த கலந்துரையாடலை மேற்கொள்வோம் என்று ரணில் ஒரு யோசனையும் அந்த இடத்திலே முன்வைத்திருப்பதாக தெரிய வருகிறது. இதன் பிறகு இந்த நிர்வாக குழு கூட்டத்தில் ரணில் விக்ரமசிங்கே அவருடைய எதிர்கால அரசியல் திட்டம் குறித்தான சில தகவல்களை அந்த இடத்தில் பேசியிருப்பதாக தெரிய வருகிறது. இந்த இடத்தில் பேசிய ரணில் விக்ரமசிங்கே, நான் என்னுடைய அரசியல் பிரச்சாரத்தை இங்கிலாந்தை சேர்ந்த ஒரு நிறுவனத்திடம் ஒப்படைத்திருப்பதாக சொல்லி இருக்கிறார். அதே போன்று எதிர்வரக்கூடிய தேர்தலில் பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை யார் மீட்டெடுப்பார் என்கின்ற அந்த முக்கியமான ஒரு காரணிதான் தாக்கம் செலுத்தக்கூடியதாக இருக்கும் என்று அந்த இங்கிலாந்தை சேர்ந்த நிறுவனம் தன்னிடம் கூறியதாக ரணில் இந்த இடத்தில் சொல்லியிருக்கிறாராம். அதே போன்று வியாழக்கிழமை அதாவது நாளை பார்லிமன்றத்திலே பொருளாதார மறுசீரமைப்பு சட்டம் தொடர்பாக தான் பேச இருப்பதாகவும் அதன் பிறகு ஓரிரு வாரங்களின் பின்னர் பார்லிமன்றத்திலே இந்த சட்டம் தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்க தயாராக இருப்பதாகவும் ரணில் இந்த இடத்திலே பேசியிருக்கிறார். அதில் முக்கியமாக இந்த இடத்திலே அவர் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை பேசியிருக்கிறார். அதாவது இந்த பொருளாதார மறுசீரமைப்பு சட்டம் தொடர்பாக பார்லிமன்றத்திலே பேசப்பட்டு கொண்டிருக்கிற அந்த வேளையில் தான் SJBயில் இருக்கின்ற எம்பிக்கள் சிலர் எங்களோடு இணைவதாக சொல்கிறார்கள். ஏனென்றால் இந்த பொருளாதார மறுசீரமைப்பு சட்டம் தொடர்பாக பார்லிமன்றத்திலே பேசப்படுகின்ற போது அதற்கு எப்படியும் சஜித் பிரேமதாச தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிப்பார். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் SJBயில் இருக்கின்ற எம்பிக்கள் சிலர் எங்களோடு இணைந்து கொள்வதாக சொல்லியிருப்பதாக ரணில் இந்த இடத்திலே சொல்லியிருப்பதாக தெரிய வருகிறது. ரணிலுடைய இந்த கதைகளை எல்லாம் வைத்து பார்க்கின்ற போது நாடு பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வருகிறதாகவும் அதே போன்று பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கான திட்டம் ரணிலிடம் மட்டுமே இருப்பதாகவும் தெரிய வருகிறது. அதே நேரம் ரணிலுடைய தேர்தல் பிரச்சாரத்தை பொறுப்பெடுத்திருக்கின்ற இங்கிலாந்தை சேர்ந்த நிறுவனம் 2 துரும்புச் சீட்டுக்களை ரணிலிடம் கொடுத்திருக்கிறார்கள். முதலாவது துரும்புச் சீட்டு தான் பொருளாதார நெருக்கடியிலிருந்து வங்குரோத்தடைந்த நாடிலிருந்து இந்த நாடு மீண்டு வருகிறது, மீண்டு விட்டது என்கின்ற அந்த அறிக்கை. அதே போன்று வெளிநாட்டு கடனை வெற்றிகரமாக மறுசீரமைப்பு செய்தது தொடர்பான இந்த 2 துரும்புச் சீட்டுகள் தான் அடுத்த ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் அடிக்கப் போகின்ற அந்த 2 துரும்புச் சீட்டுகளாக இருக்கிறது. துரும்புச் சீட்டு என்பதை விட அது ஒரு பிரச்சாரமாக இருக்க போகிறது. இந்த 2 விடயங்களையும் தான் எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலிலே ரணில் அவருடைய பிரதான பிரச்சாரமாக கொண்டு செல்ல திட்டமிட்டிருப்பதாகவே தெரிகிறது. இதையும் தான் அவருடைய அரசியல் பிரச்சாரத்தை கொண்டு செல்கின்ற அந்த இங்கிலாந்து நிறுவனமும் சொல்லி இருக்கிறதாம். இந்த திட்டம் சரிவராவிட்டால் ரணில் இன்னும் ஒரு திட்டத்தை வைத்திருப்பதாக தெரிகிறது. அதுதான் பெரிஸ் கிளப்போடு சேர்ந்து ஒரு கடன் மறுசீரமைப்பு திட்டமும், அதே போன்று சீனாவோடு சேர்ந்து ஒரு கடன் மறுசீரமைப்பு திட்டம் ஆகிய இந்த இரண்டு திட்டத்தையும் சேர்த்து அவர் கொண்டு செல்ல இருப்பதாகவே தெரிகிறது. ஆனால் ரணில் என்னதான் திட்டத்தை போட்டாலும் விசா பிரச்சினை போல் ஒரு சில பிரச்சனைகள் வெளியில் வருகின்ற போது இந்த திட்டமெல்லாம் அப்படியே உடைந்து விடும் என்று அரசாங்கத்தில் இருக்கின்ற சில அமைச்சர்கள் அங்கும் இங்கும் பேசிக்கொண்டு திரிவதாக தெரிய வருகிறது.